All in one Nandini channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஜனவரி பதினஞ்சு இன்று மாட்டு பொங்கல். இந்த ஒரு தீபத்தை மட்டும் இந்த நேரத்தில் வீட்டில் ஏற்றுனீங்கன்னா வறுமை நீங்கி செல்வம் வந்து கொண்டே இருக்கும். நிறைய வீடுகளில் மாடு இருக்கும். மாடு இருக்கிறவங்க மாட்டு பொங்கலை வந்து சிறப்பாக வந்து கொண்டாடுவாங்க. மாடுகளை வந்து நல்லா குளிப்பாட்டி அதுக்கு வந்து பொட்டு வச்சு அதுக்குரிய பூஜைகள் பண்ணி ஒரு தெய்வமாக வந்து இத்தனை நாளாக நமக்கு வந்து உழைப்பு வந்து கொடுத்து நம்ம வாழ்க்கையை முன்னேற்றிட்டு வரக்கூடிய இதுக்கு நன்றி செலுத்துகிற விதமாக இந்த மாட்டு பொங்கல் நம்ம கொண்டாடுவோம். அப்போது அந்த மாடுகள் இல்லாமல் நம்ம வந்து அந்த மாட்டு பொங்கல் சமயத்தை நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு நாம் எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதையும், நம்ம வாழ்க்கையில் வறுமை நீங்கி எப்போதும் செல்வ செழிப்போடு இருக்கிறதுக்கான வழிகளையும் தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பொங்கல் திருநாளில் முக்கியமான இன்னொரு திருநாள் அப்படின்னா அது மாட்டு பொங்கல் இல்லைங்களா? உழவர் திருநாள் எப்படி நம்ம உழவருக்கும் சூரிய பகவானுக்கும் நன்றி செலுத்தும் விதமாக பொங்கலை வச்சு கொண்டாடுறோமோ, அதே போல் மாட்டு பொங்கல் தினத்தன்று அந்த உழவர் உழவுக்கு உறுதுணையாக நிற்கக்கூடிய மாட்டுக்கு நன்றி செலுத்தும் விதமாக மாட்டு பொங்கல் கொண்டாடப்படுது. அப்படியான இன்றைய இந்த திருநாளில் நந்தி பகவானோட அருளை முழுமையாக பெறதுக்கு ஒரு வழிபாட்டு முறையை பற்றி தான் நான் உங்களுக்கு இதில் சொல்ல போகிறேன். செல்வம் சேர்றதுக்கு நம்ம எப்படி இந்த வழிபாட்டை பண்ணணும் அப்படின்னா, கால்நடைகள் அப்படிங்கிறது எப்போதுமே நம்முடைய உழவுக்கு உறுதுணையாக நிற்கக்கூடியது. அதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த கால்நடைகளில் ஒன்றான மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தைத்திருநாளுக்கு அடுத்த நாள் அவைகளை வழிபடுவது நம்முடைய பாரம்பரிய வழக்கங்க. இந்த வழிபாடு கிராமப்புறங்களில் வெகு விமர்சையாக வந்து இன்றைக்குமே வந்து கொண்டாடப்பட்டுட்டு வருது. அந்த மாதிரி சிறப்புமிக்க இந்த வழிபாட்டை சிறப்பு மிக்கதாக இன்னும் அதிக சிறப்பு மிக்கதாக வந்து மாற்றக்கூடிய ஒரு முறையை தான் இப்போ நாம் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த முறையில் நம்ம நந்தி பகவானை வழிபட்டால் நந்தி பகவானோட சேர்த்து சிவபெருமானோட அருளும் முழுமையாக கிடைக்கும். நம்மோட வாழ்க்கையில் செல்வ நலம் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுது. இந்த வழிபாட்டை நாம் எளிமையாக வீட்டில் இருந்தபடியே வந்து செய்யலாம். அது சிறப்பு வாய்ந்ததாக வந்து இருக்குங்க. இந்த வழிபாட்டை இன்றைய தினம் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரிய உதயத்துக்கு, அதாவது இந்த சூரியன் வந்து உதயமாகுது இல்லைங்களா, அந்த உதயமாகி மறைஞ்சதுக்கு அப்புறம், அந்த சூரியனுடைய மறைவு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து செய்யணும். இந்த வழிபாடு செய்கிறதுக்கு உங்கள் வீட்டில் சிவலிங்கம், ஸ்படிகலிங்கம், இல்லைன்னா வந்து சிவபெருமானோட படம் வந்து தேவை. இதெல்லாம் எங்கள் வீட்டில் இல்லைங்க அப்படின்னாலும் பரவாயில்லைங்க, தப்பு கிடையாது. பூஜை அறையில் வழிபாடு செய்கிறதுக்கு இதுக்கு நமக்கு தேவையான ஒரே ஒரு பொருள் வந்து முக்கியமானது அருகம்புல். இதை கொஞ்சம் வந்து அதிகமாக வந்து எடுத்துக்கோங்க. பூஜை அறையில் இதை வச்சுக்கோங்க. சிவபெருமானோட படம் இருந்தால் அதுக்கு முன்னாடி வச்சு இந்த அருகம்புல்லை வச்சுடுங்க. இல்லைன்னா பூஜை அறையில் வச்சுட்டு அந்த அருகம்புல்லுக்கு முன்னாடி, அருகம்புல் வச்சுருக்கீங்கன்னா அந்த அருகம்புல்லுக்கு முன்னாடி அகல் விளக்கு ஏற்றணும். எத்தனை அகல் விளக்கு ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐந்து எண்ணிக்கையில் அகல் விளக்கு ஏற்றணும். இதில் என்ன ஊற்றி ஏற்றுறது அப்படின்னா, நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு ஏற்றணும். இந்த தீபம் எந்த திசையை பார்த்து எரியணும்னா கிழக்கு முகமாக எரியணும். அடுத்து இந்த தீபத்துக்கு முன்பாக நீங்கள் வடக்கு பார்த்து அமர்ந்துக்கோங்க. இந்த மாதிரி அமர்ந்து சிவபெருமானையும் நந்தி பகவானையும் மனதார நினச்சி உங்கள் பண பிரச்சனை தீர்ந்து செல்வந்தராக வாழ வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அதோடு சேர்த்து இந்த நான் இப்போ சொல்லக்கூடிய மந்திரத்தை உங்களால் முடிஞ்சால் சொல்லுங்கள். இல்லைன்னா நீங்கள் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிறத கூட சொல்லலாங்க. இப்போது நந்தி பகவானோட மந்திரத்தை சொல்லலாங்களா? தத் தத் புருஷாய வித்மகே நந்திகேஸ்வராய தீமஹி தந்தோ விருஷபாரு பிரத்யோதயாத்.
மீண்டும் ஒரு முறை சொல்லாங்களா? தத் புருஷாயா வித்மஹே நந்திகேஸ்வராய தீமஹி தந்தோ விருஷபாகுரு பிரத்தோதயாத். இப்போ நான் சொல்ல சொல்ல என் கூடயே சேர்ந்து ஒரு முறையேனும் சொல்லுங்கள். தத் புருஷாய வித்மஹே நந்திகேஸ்வராய தீமஹி தந்தோ விருஷபாரு பிரத்தோதயாத். இந்த மந்திரத்தை ஒரே முறை சொன்னால் கூட போதுங்க. இல்லைன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கூட எப்போ இந்த வீடியோ பார்த்தாலும் மறக்காமல் இந்த மந்திரத்தை டைப் பண்ணுங்கள், போதுங்க. நந்தி பகவானோட அருளையும் சிவபெருமானோட அருளையும் முழுமையாக பெற்றிடலாம். இது மூலமாக நம்ம வாழ்க்கையில் இது வரைக்கும் எந்த அளவுக்கு வறுமை இருந்தாலும் அந்த வறுமை குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி செல்வந்தராகவும் நிம்மதியாகவும் வாழக்கூடிய சூழல் அப்படிங்கிறது உருவாகும். இன்றைய தினத்தை உங்களோட வழிபாட்டோட சேர்த்து இந்த ஒரு தீபம் ஏற்றி மந்திரமும் சேர்த்து சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நல்லதொரு நிலையை நீங்கள் எட்டலாங்க. படிப்படியாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இந்த வழிபாட்டை நம்பிக்கை உள்ளவங்க மட்டும் செய்யுங்க. நம்பிக்கை இல்லாதவங்க கண்டிப்பாக தயவு செஞ்சு செய்யாதீங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்தை எந்த அளவுக்கு நம்புகிறோமோ அந்த விஷயம் அந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும். அந்த மாதிரி நம்மளுடைய நம்பிக்கையே அதை நடத்தியும் கொடுக்கும். எனக்கு அது ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு ரூபத்தில் அந்த நம்பிக்கை உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சும் அப்படிங்கிறத சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.